<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. உட்கப்படார் ஒளியிழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார். அப்படின்னு என்ன அர்த்தம்? உட்கப்படார் அப்படின்னு சொன்னா பிறரால் மதிக்கப்பட மாட்டார்கள், பகைவரால் மதிக்கப்பட மாட்டார்கள், நண்பரால் மதிக்கப்பட மாட்டார்கள். என்ன ஒளி இழப்பார் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு வரக்கூடிய புகழும் வந்து அழிந்து போகும். எப்போதும் யாருக்கு? எப்போதும் கட்காதல், கள்ளின் மீது காதல் கொண்டவர்கள். அதாவது பீரு, பிராந்தி, விஸ்கி, கல் இப்படின்னு போதைப் பொருள் இருக்கு பார்த்தீங்களா, மது வகைகள். இதை கொண்டு ஒழுகுவார் அப்படின்னு சொன்னால் இதை வந்து தன்னுடைய வாழ்நாளில் கொண்டு ஒழுகுதல் அப்படின்னு சொன்னால் தினந்தோறும் குடிக்கிறவங்க, புரியுதாமா? இல்லை எப்பயாவது ஒரு தடவை குடிக்கிறவங்க, அதாவது குடிகாரர்கள். இவர்களை என்ன பண்ண மாட்டாங்களாம்? பிறர் வந்து மதிக்க மாட்டார்கள். உட்கப்படார், புகழை இழப்பார்கள். அதனால் என்ன பண்ணக்கூடாது? குடிக்கக்கூடாது. கள்ளுண்ணாமை, பீர், பிராந்தி, விஸ்கி குடிக்கக்கூடாது அப்படின்ற கருத்தை யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.